வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். பிபி அதிகமாக இருக்குது, பிபி அதிகமாக இருக்குது அப்படின்றது நம்ம எல்லாரும் டெய்லி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தையாயிடுச்சு இல்லையா? அதற்கு ஒரு எளிமையான முறை என்ன அப்படின்னா, நம்ம தொடர்ச்சியாக எண்ணெய் குளியல் பண்ண சொல்கிறோம்ல, அந்த எண்ணெய் குளியல் பண்ணும்போது அந்த உயர் ரத்த அழுத்தம் நல்ல கட்டுக்குள்ளே வரும். அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக அசைத்தைலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்த மருத்துவ முறையில் அசைத்தைலம் அப்படின்றது கிடைக்கும். சித்தா மெடிக்கல் ஷாப்பில், நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும். இந்த அசை தைலத்தை தலையிலேருந்து பாதம் வரையிலும் தேய்ச்சி வச்சுருந்துட்டு ஒரு 20 நிமிடம் கழித்து குளிச்சிங்க அப்படின்னா இது என்ன பண்ணுன்னா அதிகப்படியான பித்தத்தை வந்து குறைச்சி இந்த இரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர் டென்ஷனை நல்லா கட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதன் கூடவே நம்ம வந்து பார்த்தோன்னா அள்ளி இதழ் வச்சு ஒரு குல்கந்து பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த வீடியோட வந்து லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அள்ளி இதழ் கொண்டு செய்யப்பட்ட குல்கந்தையும் நம்ம காலை இரவு 2 வேளையிலையும் ஒரு நெல்லிக்காய் அளவு உணவுக்கு முன்பாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த இரத்த கொதிப்பு நல்லாவே குறைஞ்சு நார்மலாக மெயின்டைன் ஆகக்கூடியதாக இருக்கும். சித்தர்.